பலுச்சிஸ்தான் தனிநாடு கேட்டு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. நாங்கள்லாம் இண்டிபெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இந்தியா என்ன பண்ணணும்? எல்லாம் சொல்கிறாங்க, அவங்க இருக்கிறவங்களாம் மராத்தி, அவங்களாம் வந்து ஹிந்துஸ், ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்தியாவில் ஒன்று சேர்த்துட்டா ரொம்ப சந்தோஷம், அல்ல தனிநாடாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, யார் பலுச்சிஸ்தான் மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, போராளிகள்லாம் வந்து, போராளிகள் சொல்லலாமா, தீவிரவாதிகள்லாம் சொல்லணும். தனிநாடு கேட்டால் தீவிரவாதி தானே, கரெக்டா? அப்படிதானே இலங்கையில் முடிவு பண்ணாங்க தீவிரவாதிகன்னு. அடிப்படை உரிமையை கேட்டதே வந்து தீவிரவாதம்னு சொல்லிட்டாங்க. அதை இந்தியா பின்ன பின்னணியில் இருந்த நிறைய சக்திகள் காங்கிரஸ் மூலமாக அதை நிறைவேற்றி அங்கே கருப்பர்கள் அதால் அவங்க வந்து விடுதலை கிடைக்கக்கூடாது அப்படின்னு சுப்பிரமணிய சாமி முதற்கொண்டு பல வெள்ளை சாமிகள்லாம் வந்து முடிவு பண்ணி அதை ஒழிச்சு கட்டினாங்க. இப்போ அது ஒரு காரணம். இப்போ இங்கே வந்து அவங்க இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா கூட சேர்க்கணும் அப்படின்னோ அல்லது வந்து அவங்களுக்கு விடுதலை வாங்கி தரணும்னு சொல்லிட்டு பிஜேபி அரசு முயற்சி செய்யுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அவங்க அதான் கேட்குறாங்க. எல்லாரும் ம மக்கள் நல்லா சொல்கிறாங்க, நம்மளும் அதான் நினைப்போம். நான் ஒரு இந்துன்ற முறையில் வந்து இந்து நாடு கூட இந்தியா கூட இந்து ஒரு பலுச்சிஸ்தான் சேருதுன்னா ரொம்ப சந்தோஷமாக தான் ஏற்றுப்பேன் நான். அதில் வந்து ரெண்டாவது சந்தேகமே கிடையாது. ஆனால் இந்த வெளியுறவு கொள்கைன்றது எவ்வளோ சிக்கலான விஷயன்றதை இப்போ பாருங்கள். இலங்கை பிரச்சனையில் வந்து படைகளை அமைதி படைன்னு அனுப்பிச்சு, உலகத்தில் அமைதி படைன்னு அனுப்பிச்சு அதை அமைதிப்படையை வன்முறை படையை மாற்றினது இந்தியா தான். அந்த மாதிரி கேவலமான ஒரு வெளியுறவு கொள்கை கொண்ட ஒரு நாடாக காங்கிரஸ் கட்சி அன்னைக்கு நிலைநிறுத்துச்சு. இன்றைக்கி அந்த அந்த கரை அப்படியே தான் இருக்குது. அடி அடிப்படை உரிமைகள் கேட்டது, சம உரிமை கேட்டதுக்கே வந்து இந்த போராட்டம்னா அவங்க இந்துக்கள் இல்லையா? அப்போ மோஸ்ட்லி இந்துக்கள் தானே, இந்தியாவிலேருந்து போனவங்க தானே, திராவிடர்கள் தானே, திராவிடர்கள் இந்துக்கள் கிடையாதா அப்படின்னு இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் உருவாக்காது யாருன்னா வந்து இந்த பிஜேபியில் இருக்கிறவன் தான். இவனுக்கு என்ன பிரச்சனைன்றதே இவனுக்கு தெரியாது. கருப்பாக இருந்தால் அவன் திராவிடன், வெள்ளையாக இருந்தால் அவன் வந்து ஆரியன். பிஜேபின்றது ஆரியனுக்கு சொந்தமானது. இது இப்படி தான் வந்து அதால் தான் அதை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து தமிழிசை அப்புறமா வந்து அண்ணாமலை போன்றவெல்லாம் வந்து கருப்பினத்தவர்களை கொண்டு பிஜேபியில் இங்கே போட்டு பார்த்தாங்க. ஆனால் அண்ணாமலை ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போயிட்டார். எப்படி அவரே ஆட்சிக்கு வந்துடுவார் போல இருக்குது. அது வந்து பிஜேபி ஏற்காது.
சரிங்களா? ஏன்னா வந்து அண்ணாமலைக்கு உள்ள இப்போ இதை பார்த்த உடனே பிஜேபி பயந்துச்சு. அடடே விட்டா இவர் தனி கட்சி ஆரம்பிச்சிடுவார், நம்ம இதை கோல்மால்லாம், நம்மளுடைய கொள்கை கோல்மால்லாம், இது கொள்கை கோல்மால்கள், இதெல்லாம் வந்து அண்ணாமலைக்கு நல்லாவே தெரியும். விட்டா இவர் ஆட்சி அமை இவரே வந்து தனி கட்சி ஆரம்பித்து ஆட்சி அமைச்சிடுவார். அப்புறம் அப்புறம் இந்த ஆத்மி, என்னது ஆம் ஆத்மியை, ஏம் ஆத்மி, ஓம் ஆத்மின்னு ஒன்று அந்த மாதிரி அவர் இதை உருவாக்கிடுவான்னு. ஆனால் அது ஆம் ஆத்மி வந்து அது ஃப்ராடு கட்சியாக மாதிரி போச்சு வச்சிங்களேன், அண்ணாமலையில் அப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அது ரத்தம், அது போலீஸ் ரத்தம், அது பிறப்பிலே தெரியும், வளர்ப்புலேயும் தெரியும், அது வா அது பேசும்போதே தெரியும். இவ்வளோ பேசுகிறவர் வந்து வாய்ப்பே கிடையாது. அவர் வந்து நாளைக்கு ஆட்சி அமைச்சா கூட எந்த பிரச்சனையும் பண்ண போ இருக்காது, உண்மையிலேயே நல்லா இருக்கும். ஆனால் விடமாட்டாங்களே, வடக்கு வந்து விடாது. சரி, அதை விடுங்க. இப்போ இந்த விஷயத்து பலுச்சிஸ்தான் விஷயத்துக்கு வருவோம். உடனே என்ன செய்யணும்? நியாயப்படி தர்மப்படி பார்த்தா, அதாவது போர்க்குற்ற விசாரணை அப்படின்னு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறை தமிழ் போராளிகள் கனடாலேருந்து எல்லாம் அமெரிக்காலேருந்து யூரோப்லேருந்து முயற்சி பண்ணி ஐநாவில் பிஜேபி அரசு அதுக்கு முட்டுக்கட்டையாக போட்டது. ஏன்னா இதனோட பிஜேபி அரசோட ஒரே ஒரு இது என்னன்னா, போர்க்குற்ற விசாரணைன்னா இந்திய இராணுவம் செய்த விஷயங்களை வெளில வரும் அப்படின்னு. இராணுவம்ன்றது எங்க இருந்தாலும் வந்து தவறுகள் செய்யக்கூடியது தான். அது தலைமைகள், அது கொள்கையில ஊறினவனா இராணுவத்தில் போய் சேர்றான், அதெல்லாம் கிடையாது. மனிதவியல் இதெல்லாம் படிச்சுட்டா போயிட்டு சேர்றான். ராவனுக்கு என்ன தெரியும் இராணுவத்துக்கு? இது அந்தோனி அன்னைக்கு சொன்னார், அந்தோனி மினிஸ்டர், திருப்பூரில் இந்த பெரியார் திராவிட கட்சி வந்து இராணுவம் போது அதை வந்து வழி வழிமறித்து போராட்டம் பண்ணாங்க. அதை பார்த்து எல்லாம் இப்போ டிவியில் பார்த்து சிரிச்சோம் நம்ம. அப்போ என்ன நடந்தது எல்லாமே தெரியும். அப்போ அந்தோனி சொன்னார், இராணுவத்தை தடுத்து நிறுத்த முயற்சி செய்தால் இராணுவம் அதற்கு எப்படி பயிற்சி கொடுக்கப்பட்டதோ அதன் பாணியிலே பதில் சொல்லும் அப்படின்னார் அந்தோனி. அன்னைக்கு வெளியுறவு, அன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருந்தார். உங்களுக்கு தெரியும், பாதுகாப்பு அமைச்சர் ஏதோ ஒரு அமைச்சராக இருந்தார் அவர் மத்தியில். அதாவது இப்போ வந்து என்ன பண்ணணும்னு நியாய தர்மப்படி பார்த்தா இந்தியா இலங்கை விஷயத்துல என்ன செஞ்சதோ அதே மாதிரி செய்யணும்னா உடனே படைகளை அனுப்பணும் பாகிஸ்தானுக்கு. பாகிஸ்தான் வந்து இப்போ தீவிரவாதன்றது அடுத்த விஷயம். அது அது அடுத்து, அதாவது லைஃப்பை வந்து கம்பார்ட்மெண்ட் டைப்பில் பார்க்கணும். டேல் கார்னகி சொல்லுவார் இல்லையா, கம்பார்ட்மெண்ட் டைப்பில் பார்க்கணும். தீவிரவாதத்தை ஒழிக்கிறது சண்டை போட்டு தனியாக சண்டை போட்டணும் பாகிஸ்தானோட. அதே சமயத்தில் பாகிஸ்தானுக்கு படைகளை அனுப்பணும். அனுப்பி பலுச்சிஸ்தானை அடித்து நொறுக்கணும். அடித்து நொறுக்கிட்டு அவங்கள திருப்பி பாகிஸ்தான் கூட இணைக்கணும். எப்படி இலங்கையில் நடந்தோ அதே மாதிரி செய்யணும். பிஜேபி அரசு செய்யுமா?
இதான் ஒரு கேள்வி. கம்பார்ட்மெண்ட் டைப் தீவிரவாதிகள் ஒ- ஒடுக்கிறதுக்கு ஒரு பக்கம் சண்டை போட்டணும். அதே சமயத்தில் பிராந்தியத்தில் ஆசியாவில் இந்தியா தானே நம்பர் ஒன். அதில் என்ன பண்ணணும்? மற்ற நாடுகள், ஒபாமா வந்து சொன்னார் பெங்களூரில், மற்ற நாடுகளில் அக்கிரமங்கள் நடக்கும்போது இந்தியா பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. ஒபாமா வந்து இங்கே பெங்களூர்லேயே இங்கே வந்து சொல்லிட்டு போனார். அப்போ வந்து சொல்லு, கரெக்டுங்களா? இப்போ அது மாதிரி என்ன பண்ணோம், உடனே படைகள் அனுப்பணும். எப்படி அவன் இப்படி அனுப்பிச்சா சண்டை வரணும். ஏற்கனவே சண்டை போடுறவங்க கூட இது இந்த ஆர்மியை சேர்ந்தது, அமை அமைதிப்படையை சேர்ந்ததுன்னா குழப்பம் ஆகிடும். அதில் இந்த பக்கம் சுற்றின்னு போகணும், கராச்சி பக்கமாக கடலை சுற்றி போயிட்டு பலுச்சிஸ்தான் இறங்கி பலுச்சிஸ்தானா அடிச்சு நொறுக்கணும். மான ஒருத்தனோட விடக்கூடாது. அடிச்சு நொறுக்கணும், நொறுக்கிட்டு கை காலை வெட்டணும். அப்புறம் நம்ம இலங்கையில் நம்ம இராணுவம் ரா அந்த அமைப்பு கீழே என்னெல்லாம் செஞ்சுன்றது அங்கே கேட்டால் தெரியும். அதே மாதிரியா அங்கேயும் பலுச்சிஸ்தானம் செய்யணும். செய்ய முடியுமா? முடியாது. ஏனென்றால் அவர்கள் இந்துக்கள், இவர்கள் தமிழர்கள், திராவிடர்கள், கருப்பர்கள். என்ன அக்கிரமம் செஞ்சாலும் எவனும் கேட்க முடியாது. கேட்டா கேட்கக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரு குடும்பத்தை உருவாக்கி அப்பவே இதெல்லாம் இன்னைக்கு நேற்று போட்ட பிளான் இல்லைங்க, இதெல்லாம் காலகாலமாக நடந்து வர பிளான். அது upper hand always the white சொல்லுவாங்க இல்லையா, திராவிடு ஆன்டி திராவிடியன், அந்த ஒயிட் ஹேண்ட் வந்து சுப்ரீமெண்ட்லேயே இருக்கணும். அதெல்லாம் வந்து யாரும் அந்த கனவுலாம் காணாதீங்க. மறைமுகமாக மறைமுகமாக கூட இந்தியா வந்து பலுச்சிஸ்தானுக்கு உதவ முடியாது. அவனே சேர்ந்துக்கிறேன்னு சொன்னா கூட அடிச்சு நொறுக்கி நீ பாகிஸ்தான் கூட தான் இருக்கணும்னு சொல்லணும். அப்படின்ற வழியை யார் உருவாக்குனது? யாரும் உருவாக்கல. நான் நான் உருவாக்கலனா யாரும் உருவாக்கல. உருவா எந்த சக்திகள் அதர்மத்துக்கு விரோதமா போச்சோ அந்த சக்திகளுக்கு போர் செக் பாயிண்ட். இது சத்தியத்தினுடைய பாதை, சத்தியத்தினுடைய வழிமுறை. இதுல வந்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ வந்து அதனால தான் அமைதியாக இருக்குது இந்தியா. எதுவும் பேச முடியாது. பேசினா அவங்க கதெல்லாம் சொல்லலாம், எங்க கூட வந்து இணைஞ்சுக்கிறேன்னு சொன்னாங்க, நேரு மாமா தான் வந்து இடம் பண்ணாருன்னு. Okay right. இப்போ இன்னைக்கு அப்படி பார்த்தா நேரு இருக்கிற கட்சி வந்து காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சி தடை செஞ்சுங்க. காங்கிரஸ் கட்சி ஏகப்பட்ட குழப்பங்கள் பண்ணிச்சுன்னா தடை செய்யுங்க. காங்கிரஸ் கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு தலைவரோட நாட்டில் இருக்கக்கூடாது, எல்லாம் ஜெயிலுக்கு போகணும். ஒரு சிலை கூட இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அவர் பண்ணார். காங்கிரஸ் பண்ணிச்சு அன்னைக்கு குழப்பம் அப்படின்னு சொன்னா இது ஏற்றுக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் இலங்கை பிரச்சனையில இந்தியா என்ன நிலைப்பாடு கொண்டதோ அதே நிலைப்பாட்டை தான் பலுச்சிஸ்தான் நிலை செஞ்சு ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு பண்ண கர் பாவத்தினுடைய கர்மா இன்னைக்கு இந்த வழியில வந்து ஆதரவுன்னு கூட ஒரு வார்த்தையோட சொல்ல முடியல. எப்படி நாங்கள் பலுச்சிஸ்தான் போராளிகளுக்கு ஆதரவு தரோன்னு ஒரு வார்த்தையோட சொல்ல முடியல. ஏன்னா அன்னைக்கு பண்ண பாவம் அதுக்கு காங்கிரஸ் பண்ணிச்சு. ஆனா இவங்க சப்பக்கட்டு கட்டினாங்க கூட. மூணு முறை போர்க்குற்ற விசாரணை, அதுக்கு தடை விதிச்சு, தடையா தடைகள் ஏற்பட்டுச்சு பிஜேபி அரசு. பார்த்தீங்களா, எந்த பாவம் எந்த காரணம் எப்படி வந்து விடியுதுன்னு. மீண்டும் சந்திப்போம்.